Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு vlog-ஓட தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் வந்து விநாயகர் அப்பா வாங்கியிருந்தோம். ஸோ அது எந்த மாதிரி விநாயகர் நான் வாங்கினேன்றதும் இந்த வீடியோவில் பாருங்கள் வரும். ஸோ அது போக நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டது எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி போல் நாங்கள் வந்து மார்க்கெட் போயிருந்தோம். ஏன்னா அந்த விநாயகர் சிலை வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதை வாங்கிட்டு வந்துடலான்ட்டு. எனக்கு வந்து விநாயகர் சிலை கரைக்க மனசு இல்லை, அது வாங்கி எப்போவுமே வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வாங்கினேன். நம்ம நினச்சி வாங்குறது தானே, நம்ம வந்து மனசில் வந்து நான் கரைக்கிறேன்னு நினச்சி வாங்கினா கண்டிப்பாக கரைச்சிடணும், வீட்டில் வைக்கக்கூடாது. அது போக இல்லை நான் வீட்டிலேயே வச்சு கும்பிடணும் இந்த விநாயகரை அப்படின்னு நினச்சி வாங்கினா வீட்டில் வச்சுக்கலாம். அதனால நம்ம என்ன நினச்சி வாங்குறோமோ அந்த மாதிரி செய்யணும். ஸோ அப்படியே வாங்கிட்டு விநாயகரும் வாங்கியாச்சு. அப்புறம் கொஞ்சம் பூவெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, பூவும் வாங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு இதெல்லாம் வாங்குறதுக்காக கடைக்கு போயாச்சு. கடையில் போய் கொழுக்கட்டை மாவு, சாம்பிராணி, பத்தி எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அப்படின்றதுக்காக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் எல்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு ரிட்டன் வரும்போது இந்த வாழை மரம் கட்டுவோம் இல்லையா, ஸோ வாழைக்கன்று ரெண்டு வாங்கியிருந்தேன். மேக்ஸிமம் எல்லாமே வாங்கிட்டேன். அப்புறம் பழம், இந்த வாழைக்கன்று மட்டும்தான் வாங்க வேண்டியது இருந்துச்சு, இந்த பொரிக்கடலை வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வாங்கியாச்சு. இந்த வாழைக்கன்று பாட்டி தான் என்கிட்ட வாங்குமா வாங்குமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அந்த பாட்டிக்கிட்ட போய் ரெண்டு வாழைக்கன்று வாங்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் பொரிக்கடலை எல்லாமே வாங்கினோம், அவல் எல்லாம் வாங்கினோம். விநாயகரை அப்பாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனையும் வாங்கினோம். அது போக இறக்கம்பூ மாலை வாங்கினேன். கூடவே பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை வாங்கினோம். சரி, அதுக்கப்புறம் பொரிக்கடலை எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே தான் வாங்கினேன் பொரிக்கடலை. அப்புறம் இந்த பழமெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இந்த பாட்டிக்கிட்ட தான் பழமெல்லாம் வாங்கினோம். ஸோ வாங்கிட்டு எல்லாம் என்னென்ன பழம் இருக்கோ அத்தனையுமே வாங்கிட்டேன். வாங்கிட்டு அப்புறம் அப்படியே நடந்தாச்சு வீட்டுக்கு. ஸோ அப்படியே வீட்டுக்கு நடக்கும்போது ஃபுல்லாக ஷூட் பண்ணிகிட்டே வந்தேன். என் பொண்ணு எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கிட்டே வந்தா. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்திங்கன்னா சாம்பார், சாதம் கூடவே பார்த்திங்கன்னா முட்டைகோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியாச்சு. அதில் நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோம். கூடவே பார்த்திங்கன்னா அப்பளமும் செஞ்சாச்சு. இதுதான் இன்றைக்கி மதியத்துக்கு லஞ்சு. ஸோ லஞ்செல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் படுத்து எழுந்திரிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு வேலையாக பார்த்தா தானே முடியும் அப்படின்றதுக்காக பாப்பா வந்து 10th படிக்கிறா, இருந்தாலுமே அம்மா ஒரு ஆளாக கஷ்டப்படுறாங்களேன்ட்டு கூட நிறையா வேலை பார்த்து கொடுத்துட்டு இருந்தா. அவள் தான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வீடே க்ளீன் பண்ணி தந்தான்னு சொல்லலாம். ஸோ பிள்ளைங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுத்துட்டு மற்ற வேலைகள்லாம் பார்த்துக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர்னாச்சும் ரெஸ்ட் எடுத்துட்டு பண்ணாதான், ஏன்னா ரொம்ப வேலை இருந்துச்சு வீட்டில் க்ளீன் பண்ணுறது அது இதுன்ட்டு சரியான வேலை. இந்த விநாயகர் அப்பாவை தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 250 வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அக்கா குறைச்சி 200 கொடுத்தாங்க. இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ஈவினிங் இந்த ஷூட் பண்ணது. கொழுக்கட்டை எல்லாம் பண்ணியாச்சு. கூடவே சுண்டல் வந்து செஞ்சுருந்தேன். அது போக பழம், பொரிக்கடலை எல்லாம் வச்சாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாமி கும்பிட்டாரு. ஏன்னா தேங்காய் உடச்சி சாமி கும்பிடணுன்றதுனால அவர் கும்பிட்டாரு. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே ஷூட் பண்ணது. நெக்ஸ்ட் டே வந்து சண்டே இல்லையா, பிள்ளைங்க லீவில் இருக்கும்போது தான் நான்வெஜ் வந்து கொஞ்சம் பிரியப்பட்டு சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான்வெஜ் வந்து வாங்கிட்டு பார்த்திங்கன்னா சரி பிரியாணி செஞ்சுட்டு ஒரு கிரேவி கூடவே வந்து சுக்கா பண்ணிக்கலாம் அப்படின்றது பிளான் பண்ணியிருந்தேன். சரின்ட்டு எல்லாமே அதுக்கு தேவையான பொருளாக எடுத்திருந்தேன். பாஸ்மதி அரிசி வந்து அளவாக அதுக்கு பிரியாணிக்கு அளவாக தேவைக்கு அளவாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் 4 பேர் தான். ஸோ அதனால் அந்த அளவுக்கு எடுத்தாச்சு. கூடவே மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மட்டன்லாம் இருக்குது. இனிதான் ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும். நேற்று பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகிடுச்சு. நேற்று விநாயகர் சதுர்த்தி மதுமா வந்து எனக்கு மானிட்டைசேஷன் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வேறு யார்கிட்ட ஷேர் பண்ணுவேன், உங்களை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கா? நீங்கள்லாம் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் நான் இன்றைக்கி மானிட்டைஸ் பண்ண முடிஞ்சிச்சு என் சேனலை. ஸோ நம்ம அப்ளை பண்ண ஒரு கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துலேயே நமக்கு வந்து வந்துருச்சுங்க. மெயில் வந்துருச்சு, உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடச்சிருச்சு, நீங்கள் வந்து பார்ட்னர் ஆகிட்டீங்க யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்துருச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நேற்று கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு உடனே சேனல் காலையில் ஒரு 5:30 இருக்கும். நான் வந்து மொபைல் எடுத்து பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா மொபைலில் வந்து இந்த மெயில் வந்துருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இப்போ நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிரேவிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதாவது பிரியாணியில் ஊற்றி சாப்பிடுவோம்ல கிரேவி, அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் சேர்த்துட்டு அது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் ஒரு 20 போல், கூடவே கொஞ்சம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கீர்ன 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். இது வந்து கொஞ்சம் பொன்னிறமாக மாறி வந்தால் தான் அந்த கிரேவி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா பொன்னிறமாக மாறி வரும்போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இது கூட வந்து 2 மீடியம் சைஸ்க்கு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ரெண்டுமே சேர்ந்து வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கிலோ போல் எலும்பு சேர்த்துருக்கேன். எலும்பு கிரேவி தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் 1/4 கிலோ போல் எலும்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை வேக விட்டுறலாம். நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பிரியாணிக்கு தாளிக்க ஆரம்பிச்சோன்னா, நான் வந்து தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ, கல்பாசி எல்லாம் சேர்த்து பொரிய விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 8 போல் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அதாவது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருதோ அந்த அளவுக்கு வதக்கினா தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு 6 போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாவும் இருக்கும். ஸோ இது கூட கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம புதினா கொத்தமல்லி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா ப்ரௌனிஷாக வந்துடுச்சு வெங்காயம். அதுக்கப்புறம் தான் நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்தோம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா ஒரு 8 போல் மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வேகிறதுக்கு அளவான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம போட்டு சேர்த்த பொருள்லாம் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போவே பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வந்து வெந்துருச்சு, வெந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய டேபிள் ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி வதக்கி விட தான் பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ மறுபடியும் ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா ஃப்ளேவரும் சேர்ந்து சூப்பராக வரும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா வதக்கிட்டு இருக்கலாம். இப்போவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கூடவே வீட்டிலேயே ரெடி பண்ண பிரியாணி மசாலா அது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ சொல்ல மறந்துட்டேன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம் இல்லையா, கரம் மசாலா வந்து 1/4லேருந்து 1/2 ஸ்பூன் நமக்கு வந்து போதுமான அளவாக இருக்கும். ஸோ எல்லாம் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வதக்குறதுல தான் இருக்குது பிரியாணி. எப்போவுமே நம்ம எந்த அளவுக்கு வதக்கி செய்கிறோமோ அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேன். ஸோ தயிரும் நம்ம அதிக அளவில் சேர்க்கும்போது பிரியாணி இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நல்லா வதக்கி வதக்கி செய்யும்போது பிரியாணி வந்து அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கறியோட பச்சை வாசமும் போயிட்டு பாதி அளவு வந்து கறியும் குக் ஆகிடும் நமக்கு. இப்போ மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். இதை மூடி வைக்கும்போது நல்லா ஃப்ளேவர் உள்ளே இறங்கி இன்னுமே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு லெமன் போல் சேர்க்க போகிறேன். ஒரு லெமனோட சாறை வந்து சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிரியாணியில் இந்த லெமன் சேர்த்தோன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் பிரியாணி லெமனையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அளந்து வச்ச அரிசிக்கு அளவாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கணக்கு பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மேற்கொண்டு 2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன் உப்பு. கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி வச்சுக்க வேண்டியதான். கரெக்டாக ஒரு விசில் வந்தோடனே நம்ம அப்படியே தம்முக்கு போட்டுற வேண்டியதுதான். மூடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போது நமக்கு ஒரே ஒரு விசில் தான் நமக்கு வரணும். ஸோ அடுத்து கிரேவிக்கு போயிடலாம். கிரேவி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வந்துருச்சு எலும்பெல்லாம். ஸோ நம்ம அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த கிரேவி ரெசிபி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறதுனால நான் மறுபடியும் இந்த ரெசிபியை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணல. அந்த குயிக்காக நம்ம இந்த ரெசிபியை முடிச்சிடலாம். முடிச்சுட்டு கடற்கடன்னு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா பிரியாணியோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்ல ஒரு மைல்டான டேஸ்ட்டில் ரெசிபி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நம்ம சேனலில் பாருங்கள். இந்த கிரேவி வந்து உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் வேலையை முடிச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு இடையிலே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பிரியாணி வந்து பெருசாக விருப்பப்பட மாட்டார். ஸோ அதனால் பிரியாணி சாப்பிடுவார். பட் வந்து அவருக்கு ஒயிட் ரைஸும் வைக்கணும். சரி, அதனால் ஒயிட் ரைஸும் வச்சிடலாம் ஒரு சைடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரைஸ் வந்து வாஷ் பண்ணி அடுப்பில் வைக்க போகிறேன். பார்த்திங்கன்னா கிரேவி ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துட்டு இதை இறக்கி வச்சிட வேண்டியது தான்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாயின் சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து நம்ம அதில் சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமில் தான் போடுவேன். உங்களுக்கு டவுட்ஸ்க்கு ஏதாவது டவுட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கேட்கலாம், என்கிட்ட நிறையா விஷயங்கள் பேசலாம். ஸோ அதனால் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சுக்கா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா சுக்காவும் இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் வந்து பிள்ளைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அதையும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதையும் கடற்கடன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சேவிங்ஸ் வீடியோ வந்து லாஸ்ட்டாக நான் போட்டிருந்தேன். அதாவது நான் கோல்டு வாங்கினதை பற்றி போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி சேமித்து வாங்கணுன்றது தான் என்னோடய ஆசை. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நேற்று இல்லை, நேற்று முதல் நாள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப யங்கேஜுக்கா, அவர் என்ன பண்ணுறாருன்னா ஜுவல் அடகு வச்சா அதை வந்து திருப்ப மாட்டேன்றாரு, அதை வித்துடுறாரு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஒரு நகையை வந்து விற்கலாம், இன்றைக்கி வந்து ஈஸியாக விற்றுடலாம். நம்ம வாங்கும்போது தான் நமக்கு தெரியும் அதை நம்மளோட கஷ்டமும் நம்மளோட வயித்தெரிச்சலும். ஏன்னா நம்ம வந்து ஒரு நகை வந்து இன்னைக்கு எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே இன்னைக்கு விற்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் திரும்ப வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த நகையை வந்து சிறுக சிறுகமாக பணம் கட்டி கூட நீங்கள் திருப்பிக்கலாம். அதுக்கான வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ அடகு வச்ச நகையை எப்படி மீட்கலான்ற வீடியோவை நான் நெக்ஸ்ட்டு தரேன். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு கூட நகையை வந்து மீட்க பாருங்கள். தயவு செஞ்சு விற்காதீங்க. ஒரு தடவை போயிடுச்சுன்னா ரிட்டன் நம்மக்கிட்ட வராது, சரிங்களா? மகாலட்சுமி நம்மளை விட்டு போன மாதிரி இருக்கும். என்றைக்கும் வந்து விற்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம், ஆனால் வாங்குறது ரொம்ப சிரமமான விஷயம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் விற்றுடலாம், அது வந்து என்னது நம்ம கஷ்டத்துக்கு வந்து தானே விற்கிறோம் அப்படின்னு நமக்கு நினைப்போம். ஆனாலும் வந்து நம்ம இன்னைக்கு விற்கும் போது இருக்கிற விலை நாளைக்கு வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டாக இருக்கும். யோசிங்க, சரிங்களா? நம்ம தான் யோசிக்கணும், நம்ம தான் நம்ம கணவர்கிட்ட சொல்லணும். எது எதுக்கும் சண்டை போடுறோம், அனாவசியமாக வந்து நான் நிறைய விஷயத்துக்கு சண்டை போடுறோம். இந்த மாதிரி விஷயத்துக்கு சண்டை போடுறது தவறே கிடையாது, சரிங்களா? இப்போ நீங்களே வந்து உங்கள் அம்மா அப்பா வீட்டில் நகை போட்டு உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் நல்லா வாழணும்னு தான் கட்டி கொடுக்குறாங்க. அந்த நகையை வந்து அவர் விற்கிறான்ற போது ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரவங்களை வச்சு பேசுங்க. அப்போ தான் அவருக்கு கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுக்கு மட்டும் என்கரேஜே பண்ணாதீங்க சகோதரி, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து பேசுகிறதுனால இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு வரும். சரி, இப்போ நம்ம வீடியோவை பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா சுக்காவும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் சுக்காக்கு. இந்த பிரியாணி கூட இந்த சுக்கா சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்டியாக, அது அவ்வளோ எம்மியாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பிரியாணி கூட இந்த மாதிரி சுக்காலாம் வச்சு சாப்பிட்றது. இப்போ நம்ம பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம், உடச்சி விடலாம். இப்போ பாருங்கள் பிரியாணி எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குன்ட்டு. ஸோ நான் சொன்ன பக்குவத்திலே நீங்கள் செஞ்சிங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிரியாணி நம்ம வந்து சாம்பார் கூட்டு அதெல்லாம் வச்சோன்னா கூட பெரிய வேலை. இந்த மாதிரி நான்வெஜ் எடுத்து செய்கிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா வேலை ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸு. மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி வந்து நான் எனக்கு யூடியூப்பில் Monitizeon கிடைக்காது. என்றைக்கும் நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை எனக்கு இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கும் நான் வந்து நல்ல நல்ல வீடியோஸாக கொடுக்குறேன். நான் இன்னும் வந்து சேமிப்பு பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ட்டே பார்த்து பார்த்து நான் மேக் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு நீங்கள் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 நாள் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். 2 நாள் நான் என்ன பண்ணேன்றதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு. Thanks for வாட்சிங் my friends.